வணக்கம். ஆடியில் விதைப்பதற்காக எடுத்து வைத்த விதைகள் இன்று நாளை என்று பாதியாடி கடந்து விட்டது. தினமும் கூட்டி பெருக்கி சுத்தம் பண்றதுக்குள்ள ஆடிப்பெருக்கு வந்துவிட்டது. எதை தவறவிட்டாலும் ஆடிப்பெருக்கை மட்டும் விட்டுவிடக்கூடாது. காய்கறிகள் விதைப்பதற்கேற்ற பருவகாலம் இது. மண்ணை தொட்ட விதைகளெல்லாம் பொன்னாய் விளையும் நேரம் இது. பாலாறும் தேனாறும் மழையாக மண்ணில் இறங்கும் தருணம் இது. எப்பவும் நான் விதைப்பது ஒன்று, ஆனால் முளைப்பது மற்றொன்று. அதைவிட எங்கே என்ன விதைத்தேன் என்று சுத்தமாக மறந்துவிடும். அதனால் பெயர் எழுதி வைத்திருக்கிறேன். ஆனாலும் விதைகளுக்கு கால் முளைத்து மாறி மாறிதான் முளைக்கும். விதை விதைத்ததும் அதிக வீரியத்துடன் முளைக்கும் என்ற நம்பிக்கை இருந்தாலும் முளையிலேயே கிள்ளி தின்னும் எலிகளிடமிருந்து விதைகளை காப்பாற்றுவது மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. பாதுகாப்பை பலப்படுத்திய திருப்தியுடன் விதை முளைக்கும் நாளை எதிர்பார்த்து ஆவலுடன் காத்திருக்கிறேன். ஆடிப்பெருக்கு பெருக்கும் வளமான தோட்டத்தை. ஆகவே பருவத்தே பயிர் செய். நன்றி.